பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலகத் அகதல்லாஹு மீசாக பனி இஸ்ராயீல. நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பனி இஸ்ராயீலிடத்திலே வாக்குறுதி எடுத்தான். வலகத் நிச்சயமாக அகதல்லாஹு அல்லாஹ் எடுத்தான் மீசாக பனி இஸ்ராயீல, பனி இஸ்ராயீலுடைய ஒப்பந்தத்தை அந்த பனி இஸ்ராயலிடத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வாங்கினான். என்ன ஒப்பந்தம் வாங்கினான் அல்லாஹ் தஆலா? அது பின்னாடி வருது. வபஅஸ்னா இன்னும் நாம் அனுப்பினோம். இப்போ அகதல்லாஹ் அல்லாஹ் எடுத்தான்னு சொல்லிட்டு இப்போ வந்து அல்லாஹ் அனுப்பினான்னு சொல்லாம நாம் அனுப்பினோம். இதை இல்திஃபாத்துங்கிறது. காயிபிலிருந்து முத்தக்கல்லிமின் பக்கம் இல்திஃபாத், வார்த்தைகளை மாற்றி சொல்றது. இல்திஃபாத் அசல் திரும்புதல் அப்படின்னு அர்த்தம். ஒரு சீகாவிலிருந்து இன்னொரு பக்கம் திரும்புறது, முகாத்தபிலிருந்து காயிபின் பக்கம், காயிபிலிருந்து முத்தக்கல்லிமின் பக்கம், அப்படி திரும்புறது. நாம் அனுப்பினோம் மின்ஹும் அவர்களிருந்தும் இஸ்னை அஷர நகீபன், பன்னிரண்டு பாதுகாவலர்களை, பொறுப்புதாரிகளை, அதாவது பன்னிரெண்டு லீடர்ஸ் நியமிச்சுட்டான் அல்லாஹ் தஆலா, குரூப் தலைவர்கள். பன்னிரண்டு பிரிவினராக அவர்களை பிரித்து ஒவ்வொரு பிரிவினருக்கும் ஒரு தலைவரை நியமித்து நீங்கள் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அவர்களை ஒழுங்கா அல்லாஹ் ஹுக்கும்படி நடக்கிறாங்களா என்று பன்னிரண்டு பேர்களை நியமித்திருந்தோம். வகால அல்லாஹ் இன்னும் அல்லாஹ் அவரிடத்திலே சொன்னான், இன்னி மாக்கும், நான் உங்களோடு உங்களோடு இருக்கிறேன், கவலைப்படாதீங்க, இந்த நேரத்தில் நான் உங்களோடு இருக்கிறேன், உங்களுக்கு உதவி நான் செய்கிறேன் என்று அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல அந்த பன்னிரெண்டு நகீபுகளுக்கும் சொன்னான். நீங்க இருந்து அந்த மக்களை கவனித்து வாருங்கள் என்று நாம் கூறியிருந்தோம். அவங்கள்ட்ட என்ன ஒப்பந்தம் எடுத்தோம்? லைன் அகம் தும் சலாத்த, இன்னி மாக்குமோடு அந்த கபர் முடிஞ்சு, அந்த செய்தி முடிஞ்சு. அடுத்த செய்தி, லைன் அகம் தும் சலாத்த, நீங்கள் தொழுகை நிலைநாட்டி வந்தால், வாத்தைத்தும் ஜகாத்த, ஜகாத்தையும் முறைப்படி கொடுத்து வந்தால், வாமந்தும் பிருசுலி, என் ரசூல்மார்களை கொண்டு ஈமான் கொண்டால், வஅஸ்ஸர்துமூஹும், இன்னும் அவர்களுக்கு உதவி செய்தால், வஅகரல்துமுல்லாஹ கர்லன் ஹசனா, இன்னும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கு நீங்கள் அழகிய முறையில் கடன் கொடுத்தால், லவ் கஃபிரன்ன அன்கும் செய்யாதிக்கும், லவ் கஃபிரன்ன அன்கும், நிச்சயமாக உங்களுடைய உங்களிடமிருந்தும் நான் பகரமாக்குவேன், பொறுத்துக் கொள்ளுவேன், அல்லது மன்னித்துக் கொள்ளுவேன், செய்யாதிக்கும் உங்களுடைய குற்றங்குறைகளை.
பாவங்களை மன்னித்து விடுதல், அந்த பாவங்களுக்கு பகரமாக செய்த நன்மைகளை கொண்டு அந்த பாவங்களை அழித்து விடுவதற்கு கஃபாரா அப்படின்னு சொல்றது. ஒரு பத்து தப்பு செஞ்சுட்டான், ஒரு தொழுதுட்டான்னா அந்த தொழுகையின் காரணமாக எல்லாம் செஞ்சு பாவத்தை அழிச்சிடுறான். அந்த தொழுகைக்கு இது கஃபாராவாயிருச்சு. அசல கஃபரனா மறைத்தான் அர்த்தம். அந்த குற்றங்களை மறைப்பதற்கு அழிப்பதற்கு இது காரணமாகிவிட்டது. பல உதுகிலன்னக்கும், இன்னும் உங்களை நான் நுழைய செய்வேன் ஜன்னாத்தின் சுவனத்திலே. தஜ்ரீமின் தஹத்திஹல் அன்ஹாரு, அதற்கு கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்குமே அத்தகைய சுவனத்தில் நுழைய செய்வேன். யார இந்த மாதிரி ஷர்த்தை நிறைவேற்றீர்களானால், தொழுது ஜகாத்து கொடுத்து என் தூதர்களுக்கு ஈமான் கொண்டு அவர்களுக்கு உதவி செய்து இன்னும் ஜக்காத் தான தர்மங்களை நிறைவேற்றி வந்தால் நான் என்ன செய்வேன்? ஒரு நியமத்தினா உங்க பாவங்களுக்கு நான் அவற்றை கஃபாராவாக பகரமாக ஆக்கி அந்த நன்மைகளையே இந்த பாவங்களுக்கு பகரமாக ஆக்கி பாவங்களை மன்னிப்பதோடு மட்டுமின்றி ஆஹ் உங்களை சுவனத்தில் நுழைய செய்வேன். அந்த சுவனங்களுக்கு கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்குமே அத்தகைய சுவனங்களில். பமன் கஃபர பாதுதாலிக்க, இத்தனை சொன்ன பின்பு இந்த வாக்குறுதி கொடுத்த பின்பும் யார் மறுத்தார்களோ, ஈமானுக்கு மாற்றமாக நடந்து கொண்டார்களோ, ஃபகது தல்ல சவா சபீல், நிச்சயமாக அவர் நேரிய நேரிய வழியை விட்டும் நேரான பாதையை விட்டும் வழி தவறியாக ஆகிவிட்டார் என்று வாக்குறுதி எடுத்திருந்தோம். யார்கிட்ட? ஃபபிமா நக்லிஹிம் மீசாகஹும், நிச்சயமாக அவர்கள் முறித்து விட்டதினாலே மீசாகஹும் அவர்கள் செய்யப்பட்ட ஒப்பந்தத்தை முறித்து அல்லாஹ்வுக்கு மாறு செய்து ஷிர்கு வைத்து இன்னும் அந்த காளை கன்றையெல்லாம் வணங்கி இவ்வாறு அவர்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்த காரணத்தினாலே லஅன்னாஹும், நாம் அவர்களை லஅனத்து செய்தோம். வஜஅல்னா குலூபஹும் காசியா, இன்னும் அவருடைய உள்ளங்களை நாம் இறுகிய உள்ளங்களாக ஆகிவிட்டோம் ஆக்கிவிட்டோம். அதற்கு பின்பு ஈமானை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்ட உள்ளங்களாக ஆக்கிவிட்டோம். அப்ப அதுக்கு முன்னாடி யகூதிகள் சுத்தமாக ஈமானை மறுத்து விட்டார்கள். அதுக்கு பின் வந்த நபிமார்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ள மறுத்து கொலை செய்தார்கள். எத்தனையோ அன்பியாக்களை கொலை செய்தார்கள். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொலை செய்ய முயன்றார்கள். அல்லாஹ் அவர்களை வானத்துக்கு உயர்த்தி கொண்டான். இன்னும் பல நூறு நபிமார்களை கொலை செய்தார்கள். ஈமானை ஏற்றுக்கொள்ள மறுத்து அந்த அன்பியாக்களுக்கு துரோகம் செய்தார்கள். யுஹர்ரிஃபூனல் கலிம அம்மவாலிஇ, அது மட்டுமல்ல அவர்கள் வார்த்தைகளை மாற்றுகிறார்கள் அதற்குரிய இடத்தை விட்டும். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி புகழ் தௌராத்துல வந்திருக்கு. இப்ப தௌராத்தை படித்தவர்கள் கட்டாயமா ரசூலுல்லாஹ் ஏற்றுதான் ஆகணும். அதனால பெருமானாரை ம புகழை மறைப்பதற்காக வேண்டி தௌராத்தில் உண்டான வார்த்தைகளை மாற்றிவிட்டு இவர்கள் இஷ்டத்துக்கு வார்த்தைகளை வச்சுக்கிறாங்க. வனசூ, இன்னும் மறுத்து விட்டார்கள், மறந்து விட்டார்கள் அவர்கள். ஹல்லம் மிம்மா துக்கிரு பிஹி, எதை கொண்டு தௌராத்திலே அவர் நினைவுறுத்தப்பட்டார்களோ அத்தகைய செய்திகளின் ஒரு பகுதிகளை அவர்கள் மறுத்து விட்டார்கள், மறந்து விட்டார்கள். இப்ப தௌராத்துல சில எது அவர்களுக்கு பாதகம் இல்லையோ அதை வச்சுக்கிட்டானுங்க. எது அவர்களுக்கு பாதகமாக இருக்குதோ, அதாவது ரசூல்லா ஈமான் கொள்ளாத தண்டனை என்னன்னு வருது, பெருமானார் ஈமான் கொள்ளும்படி வருது, அதெல்லாம் மறந்துட்டாங்க. அப்ப தௌராத்திலே இறைவேதத்திலே ஒரு பகுதியை அவர்கள் மறந்து விட்டார்கள். வனசூ மறந்து விட்டார்கள் ஹல்லன் ஒரு பகுதியை. மிம்மா துக்கிரு பிஹி, எதை கொண்டு அவர்கள் உபதேசம் செய்யப்பட்டார்களோ அத்தகைய ஒரு அதிலிருந்தும் ஒரு பகுதியை அவர்கள் மறந்து விட்டார்கள். வலா தசாலு, நபியே ஹபீபே, வலா தசாலு தத்தலிவு அலா ஹாயினத்தி மின்ஹும், இந்த யகூதிகள் இருக்கிறாங்களே அவர்கள் தொடர்ந்து இந்த முஸ்லிம்களுக்கு துரோகம் செய்வது, ஏமாற்றுவது, இந்த செய்திகளில் ஈடுபட்டு கொண்டே இருப்பார்கள் கியாமத்து நாள் வரைக்கும். இதான் அவங்க வேலையை. எப்படிடா முஸ்லிம்களுக்கு கஷ்டம் கொடுக்கறது. இன்று வரைக்கும் பாருங்க, யகூதிகள் முஸ்லிம்களுக்கு மிக பெரும் விரோதிகளாக உலகிலே இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறார்கள். அவன் நாடு நகரம் என்னவோ தெரியாது, எங்கெங்கேயோ இருந்தவன்லாம் ஒன்னா சேர்ந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கா தலைமையில முஸ்லிம்கள் இருந்த பகுதியை கைப்பற்றி முஸ்லிம்கள் வாழ்ந்து வந்த பலஸ்தீன்ல இருந்து ஒரு பகுதியை இஸ்லாமிய நாடு, சுத்தி இஸ்லாமிய நாடு தான் பலஸ்தீன், அது பக்கத்துல ஜோர்டான், ஈரான், ஈராக், சுத்தி இஸ்லாமிய நாடு தான். அதிலிருந்து ஒவ்வொரு பகுதியை கைப்பற்றி அங்க ஒரு தனி நாடா இவங்களுக்குன்னு ஒரு நாடை ஏற்படுத்தி கொடுத்து இந்த நாட்டுக்குள்ள நீ இருந்துக்கோ, பக்கத்துலயே வந்து பைத்துல் முகத்தஸ் அந்த மாதிரி இடத்த பொறுக்கி எடுத்து அவங்களுக்கு பைத்துல் முகத்தஸை கொடுத்தா முஸ்லீம் சண்டைக்கு வந்துடுவாங்கன்னு அதை கொடுக்காம அதை தவிர இன்னொரு சின்ன பகுதியெல்லாம் எடுத்து கொஞ்சம் கொடுத்து இதான் வந்து இஸ்ரேல், பனி இஸ்ராயில் அவர்கள். அதனால பனி இஸ்ராயில்னு பேர் வச்சு கொடுத்தாங்க. இஸ்ரேல்னு சொல்றாங்க, இஸ்ராயில் தான் அப்படின்னு பேரை வச்சு அந்த நாடை அவங்க யகூதிகளுக்கு கொடுத்துட்டானுங்க. யார் இந்த கிறிஸ்தவங்க யகூதிகள்லாம் சேர்ந்து. அவன் என்ன பண்ணான், ஒரு ரெண்டு வருஷம் சும்மா இருந்துட்டு அதுக்கு பின்னாடி பக்கத்துல இருந்த பைத்துல் முகத்தஸையும் சேர்த்து கைப்பற்றிக்கிட்டான்.
எடுத்தோன்னா கொடுக்க முடியாது அப்படின்றக்காண்டி. அங்க அங்க இருந்த முஸ்லீம்கள், பலஸ்தீன முஸ்லீம்களை நான் அகதிகளாகி துரத்தி விட்டான் எல்லாத்தையும். இப்ப ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அங்க வாழ்ந்து வந்த முஸ்லீம்களை எல்லாம் துரத்தி இவன் அந்த நாட்டை கைப்பற்றி உட்காந்துட்டான். உட்கார்ந்து மட்டும் இல்லை, உலக முஸ்லீம்களுக்கு எல்லாம் எப்படிலாம் கஷ்டம் கொடுக்க முடியும் என்று இரவு பகலா திட்டம் போட்டு ஆட்களை அமைச்சு வச்சுக்கிட்டு அதே வேலை தான் ராவா போலாம். அல்லாஹ் நபி பெருமான் இப்ப சொல்றான், வலா தஸாலு தா வலா தஸாலு தத்தலியு அலா ஹாயினத்தி மின், அவர்களிருந்தும் இந்த மோசடியை நீங்கள் நீங்காது பார்த்து கொண்டே இருப்பீர்கள் நபியே. இது அவனுடைய அவனுடைய புத்தி. அது வலா தஸாலு, நீங்கள் நீங்கி இருக்க மாட்டீர்கள். தத்தலியு அலா ஹாயினத்தின் மின்ஹும், அவர்களிருந்தும் உண்டான அந்த மோசடிகளை நீங்கள் கட்டாயம் பார்த்து கொண்டேதான் இருப்பீர்கள், அறிந்து கொண்டேதான் இருப்பீர்கள். அந்த மாதிரி அவர்களில் வந்து அவருடைய உள்ளங்கள்லாம் இறுகி போய் கிடக்குது. இல்லா கலீல மின்ஹும், அவர்களிருந்தும் மிக சொற்பமானவர்களை தவிர, மிக கொஞ்சமானவர்களை தவிர அவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள். யார் அவங்கெல்லாம் இஸ்லாத்துக்கு வந்தவங்க, யகூதிகளா இருந்து முஸ்லீம் ஆயிட்டாங்களே, அவங்க அப்படி செய்ய மாட்டாங்க. ஃபஅஃபு அன்ஹும், விட்டு விடுங்கள், அவர்களை மன்னித்து விடுங்கள். வஸ்ஃபஹ், அவர்களை நீங்கள் புறக்கணித்து விடுங்கள். இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நற்காரியம் செய்பவர்களை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். இது ஆரம்ப கால சட்டம். அதற்கு பின்பு அல்லாஹ் ஜல்ல அவர்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கும்னு உத்தரவிட்டான். அவர்கள் இந்த மாதிரி துரோகம் செய்கிறார்களே, அவர்களை விட்டு வைக்காதீங்க. பனு குரைலாக்கள் வெட்டி கொல்லப்பட்டார்கள், பனு நுழையர்கள் நாடு கடத்தப்பட்டார்கள். நாடு கடத்தப்பட்ட கைபர்ல போய் அங்கேயும் அட்டகாசம் பண்ணாங்க. கைபரில் படையெடுத்து செல்லப்பட்டு அவர்களை எல்லாம் ஒடுக்கப்பட்டது. இவ்வாறு அவர்கள் எங்கு உங்களுக்கு சிரமம் கொடுத்தாலும் ஒடுக்குங்கள், அடக்குங்கள் அவர்களை என்று பின்னாடி ஹுக்கும் வந்துருச்சு. வமினல்லதீன காலு இன்னா நசாரா, இன்னும் அவர்கள் யார் தன்னை நசராணிகள் என்று கூறிக்கொண்டார்களோ, கிறிஸ்துவர்கள் என்று கூறிக்கொண்டார்களோ, அவர்களிடமிருந்தும் ஈசா நபியை பின்பற்றுவதாக சொல்லிக் கொண்டார்கள், அவர்களிடமிருந்தும் அகதனா மீசாகஹும், அவர்களிடத்திலும் எப்படி பனி இஸ்ராயலிடத்திலே ஒப்பந்தம் எடுத்தாமோ அப்படி இவர்களிடத்திலும் ஒப்பந்தம் எடுத்தோம். கிறிஸ்துவர்களும் பனி இஸ்ராயல்கள் தான், அவங்களும் அது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளைங்க தான். இஸ்ராயலுங்கிறது யாருடைய பேரு? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பேர் அது இஸ்ராயலுங்கிறது. யாக்கூப் நபியுடைய பிள்ளைங்களுக்கு பனி இஸ்ராயல் அப்படின்னு சொல்றது. அவங்களும் அவங்க பிள்ளைங்க தான். அவர்கள் ஈசா நபியை ஆதரித்தனால அவர்கள் நசாராக்கள் அப்படின்னு பேர் வந்துருச்சு. அவர்களிடத்தும் ஒப்பந்தம் எடுத்தோம். பனசு, அவர்களும் மறந்து விட்டார்கள். ஹல்லன் மிம்மா துக்கிரூபி, அவர்களுக்கு நினைவுறுத்தப்பட்டதிலிருந்து ஒரு பகுதியை அவர்களும் மறைத்து விட்டார்கள், மறந்து விட்டார்கள் வேண்டும் என்று. அது எதுங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை.
ஃபஅக்ரைனா பைனஹுமுல் அதாவத வல் பக்தா, எனவே இந்த பனி இஸ்ராயல்களுக்கு மத்தியிலே, இந்த கிறிஸ்துவர்களுக்கு மத்தியிலே நாம் நிகழச் செய்தோம், நாம் தூண்டிவிட்டோம் அவர்களுக்கு மத்தியிலே அல் அதாவத்த விரோதத்தையும் அல் பக்தா கோபத்தையும் இலா யௌமில் கியாம, கியாமத்து நாள் வரைக்கும். இந்த யகூதி நசராவும் ஒண்ணு சேர்ந்துக்கிற மாதிரி தெரியும், அடிச்சுக்குவானுங்க அவங்களுக்குள்ளாரியே. கடைசி வரைக்கும் அவங்களுக்கு சண்டை போட்டு தான் சாவானுங்க. இப்ப கேட்கலாம் நீ, அப்ப யகூதி நசராணி முதல்ல கியாமத்து நாள் வரைக்கும் அல்லாஹ்ல விரோதம் குரோதம் இருக்குன்னு சொல்றான். ஆனா இப்ப யகூதிகளும் நசராணிகளும் ஒத்துமையா இருக்க மாதிரி இருக்கு. அமெரிக்க நசராணிகளும் இஸ்ரேலிய யகூதிகளும் ஒன்னா சந்தோஷமா இருக்க மாதிரி சேர்ந்து இருக்க மாதிரி தெரியுது. கட்டாயம் கிடையாது. எப்படா துரோகம் செய்யலாம், இவன் அவனை ஒழிக்கலாம் அவனை ஒழிக்கலாங்கிற அந்த உள்ளக்குள்ள துரோகம் இருக்கும், வெளியில சேர்ந்துக்குவானுங்க. கொஞ்ச நாளைக்கு ஒருக்கா சண்டை மூலம் சண்டை போட்டுக்குவானுங்க. அகரைனா பைனஹுமுல் அதாவத்தவல் பகதா, அவர்களுக்கு மத்தியிலே விரோதத்தையும் குரோதங்களையும் வெறுப்பையும் நாம் தூண்டிவிட்டோம் இலா யௌமில் கியாமா, கியாமத்து நாள் வரையிலேயும் குஃப்ர் செய்த தண்டனையாக. வசௌஃப யுனப்பிஉஹுமுல்லாஹு, பின்பு அல்லாஹ் ஜல்ல அந்த யஹூதி நஸ்ரானிகளுக்கு அறிவிப்பான், பிமா கானு யஸ்னஊன், அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் அந்த தீய காரியங்கள் என்ன என்பதை கியாமத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு அறிவிப்பான். அதற்கு தண்டனை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பான். யா அஹ்லுல் கிதாப், இப்ப அஹ்லுல் கிதாபுகளுடைய வண்டவாளத்தை அல்லாஹ் தஆலா தெல்ல தெளிவா அவங்களுடைய குணம் ஒழுக்கம் எப்படி இருக்கும், எவ்வளவு மோசமான பயல்கள் என்றதெல்லாம் சொல்லிவிட்டு அழைப்பு கொடுக்குறான். பார், மரியாதையா அந்த உன்னுடைய தவறுகளை விட்டு திருந்தி வந்துரு, இல்லையா கியாமத்தை தண்டனை காத்துட்டு இருக்கு உனக்கு. யா அஹ்லுல் கிதாப், அஹ்லுல் கிதாபுகளே, யஹூதிகளே, நஸ்ரானிகளே, கத் ஜாஅக்கும் ரசூலுனா, இதோ நம்முடைய ரசூல் உங்களிடத்திலே வந்து விட்டார்கள். இனி அந்த பழைய புத்தியில வச்சுட்டு இருக்காத. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இருந்து இன்ன வரைக்கும் அந்த புத்தி உனக்கு மாறல, அந்த புத்தியை கொஞ்சம் மாத்திக்கோ. கத் ஜாஅக்கும் ரசூலுனா, இதோ எங்களுடைய ரசூல் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு உங்களிடத்திலே வந்து விட்டார்கள். யுபையினு லக்கும் கசீரம் மிம்மா குன்தும் துக்ஃபூன், நீங்கள் மறைத்து வைத்த செய்திகளை எத்தனையோ உங்களுக்கு தெளிவுபடுத்தி வெளிச்சமாக்கி காட்டுவதற்காக வேண்டி. தௌராத்திலே இஞ்சியிலே நீங்கள் எல்லாம் மறைத்தீர்களே, அவற்றை உங்களுக்கு தெளிவுபடுத்தி காட்டக்கூடிய நபி வந்து விட்டார்கள். மிம்மா குன்தும் துக்ஃபூன மினல் கிதாப், வேதங்களிலிருந்தும் தௌராத் இஞ்சியில் வேதங்களிலிருந்தும் எதை மறைத்தீர்களோ அதை வெளிப்படுத்தி காட்டுவதற்கு வந்து விட்டார்கள். வயஃபு அன் கசீர், இன்னும் உங்களிலிருந்தும் எத்தனையோ பேர்களை மன்னிக்கக்கூடியவர்களாக வந்து விட்டார்கள்.
ஏன்னா உங்களை எவ்வளவு தவறு செஞ்சிட்டீங்க, ஆனா வந்து தௌபா செய்து இஸ்லாத்துக்கு வந்து விட்டால் அவற்றை எல்லாம் மன்னிச்சிடுறாங்க. யாஃபு மன்னித்து விடுவார்கள் அந்த நபி, அன் கசீர் அதிகமான பேர்களிலிருந்தும் அல்ல அதிகமான விஷயங்களை மன்னித்து விடுவார். ரெண்டும் வைக்கலாம். நீங்கள் இதற்கு முன்பு செய்த குற்றங்கள் அனைத்தையும் அவர்கள் மன்னி மன்னித்து விடுவார்கள். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளையும் அப்புறம் யஹூதி நசராணிகளையும் மன்னிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் குர்ஆன் சொல்லுவாங்க, யாஃபு அன் கசீர். குற்றங்குறைகளை மன்னிக்கக்கூடியது யாருங்க? அல்லாஹ் தானுங்க. அஃபூன் கஃபூர் யாருங்க? அல்லாஹ். அல்லாஹ் யார் சொல்றான்? அல்லாஹ் சொல்லுங்க, பெருமானார் சொல்றான். ஜாக்கும் ரசூலுனா, எங்கள் ரசூல் உங்களிடத்திலே வந்து விட்டார்கள், அவர்கள் நீங்கள் செய்யக்கூடிய நீங்கள் மறைக்கக்கூடிய கிதாபிலே வேதத்திலே மறைத்து வைத்திருக்கக்கூடியவற்றை எல்லாம் வெளிப்படுத்தி காட்டுவார்கள். இன்னும் உங்களிருந்து அதிகமான பேர்களை அவர்கள் மன்னிப்பார்கள். இப்ப மேலேயும் அல்லாஹ் சொன்ன நபியை பார்த்து வாஃபு அன்ஹும் ஃபாஃபு அன்ஹும் வஸ்ஃபா, அவர்களை மன்னித்து விடுங்கள், அவர்கள் மீது நீங்கள் புறக்கணித்து விடுங்கள். இப்ப இங்கேயும் அல்லாஹ் சொல்றான், அவர்கள் மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கஃபாருல் ஹதாயா, குற்றங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடியவர்கள் நீங்கள் தானே யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்னா இவனுக்கு எரியுது சஹாபிகள். அல்லாஹ்வே சொல்றான், இப்ப என்ன செய்வ? சண்டைக்கு போய் அல்லாட்ட என்ன ரப்பே நீயே கொஞ்சம் விவரம் இல்லாம பேசுற, அவுது பில்லாஹி மின்ஹா, நீ தானே மன்னிக்கிறவன்னு சொல்லியிருக்கிற, அந்த கஃபார் கஃபூருன் அஃபூன் கஃபூர் நீ தான் சொல்ற, அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ, நீ தானே மன்னிக்கக்கூடியவன் அப்படின்னு பெருமானார் சொன்னாங்க. அப்ப நீ என்ன ரசூலுல்லாஹ் பார்த்து அஃபு அன் கசீருங்கிற, நஅஃபு அன் கசீர்னு சொல்லாம்ல, நான் மன்னிப்போம் ரொம்ப பேரை அப்படின்னு அப்படின்னு இவன் அல்லாட்ட சொல்லுவான் போல தெரியுது புத்தி. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குற்றங்களை மன்னிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்ன தப்பா? குர்ஆன் படி கரெக்ட். அந்த கஃபாருல் ஹதாயா வதுனூபில் மூபிகாத் அந்த சத்தாருல் மசாவி ஃபமுகீலுல் ஆசராத். தப்பா அது? நீங்க பாவங்களை மன்னிக்கக்கூடியவர்கள், மறைக்கக்கூடியவர்கள். ஏன்னா யாஃபு ஒரு அர்த்தம் வந்து மன்னிக்குதல், இன்னொருத்தம் மறைக்கிறது, ரெண்டுமே இருக்கு. அது ஜாஅக்கும் மினல்லாஹி நூரும் வ கிதாபும் முபீன். அது ஜாஅக்கும் மக்களே, இது உங்களிடத்திலே வந்து விட்டார்கள், மினல்லாஹ் அல்லாஹ்விடமிருந்து நூர் பேரொளி ஜோதி மயமான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து விட்டார்கள். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? நூர் வ கிதாபும் முபீன், இன்னும் தெளிவான கிதாப் வேதம் உங்களிடத்திலே வந்து விட்டது. பாருங்க, அல்லாஹ் இந்த கிதாபும் முபீனை சேர்த்து சொல்லிட்டான். கத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூர், அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு நூறு வந்திருக்கிறது. யஹ்தி பிஹில்லாஹு, அந்த நூரை கொண்டு அல்லாஹ் ஹிதாயத் செய்கிறான். மனித்தவ ரிதுவானஹும், யார் அல்லாஹ்வுடைய ரிதுவானை பின்பற்றினார்களோ அவர்களுக்கு என்று மட்டும் அல்லாஹ் சொல்லியிருந்தால் அந்த நூறு என்பதை கொண்டு நோக்கம் குர்ஆன் தான் என்று கூறிவிடுவார்கள் இந்த மக்கள். ரசூலுல்லாஹ் நூறுன்னு ஒத்துக்க மாட்டான். பெருமானார் நூறுன்னு தான் நம்ம சொல்றோம். பெருமானார் நூறுல்லா, அல்லாஹ்வுடைய நூறு அவங்க. நூரே முஹம்மதி, நூரே முஹம்மதி நூறுல்லாவிலிருந்து வந்தது. அந்த நூறிலிருந்து தான் அகில உலகத்துடைய நூறு வந்தது. என்ன பை? அப்ப நூறு என்று சொன்னால் நீங்க குர்ஆனைத்தான் குறிக்குது என்று இவர்கள் சொல்லிவிடுவார்கள் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஜல்ல கது ஜாஅக்கும் மினல்லாஹி நூர், அல்லாஹ்விடமிருந்து நூறு உங்களிடத்தில் வந்திருக்கிறது. வகிதாபின் முபீன், வகிதாபும் முபீன், இன்னும் தெளிவான கிதாபும் உங்களிடத்தில் வந்திருக்கிறது. என்னங்க பை? இப்ப கிதாப் தனியை பிரிச்சாச்சு. இப்ப நூறு கொண்டு யார் தான் நோக்கம்? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நோக்கம், சந்தேகத்துக்கு இடம் இல்லாது. யஹ்தி பிஹி, அந்த நூறாகிய நூரை முஹம்மதியை கொண்டு அல்லாஹ் ஜல்ல ஷாஹு தஆலா வழிகாட்டுகிறான் பெருமானாரை கொண்டு. யஹ்தி பிஹில்லாஹு, அதை அவர்களின் மூலமாக அல்லாஹ் வழிகாட்டுகிறான். மனித்தப ரிதுவானஹு, யாருக்கு வழிகாட்டுகிறான்? யார் அல்லாஹ்வுடைய திருப்தியை பின்பற்றினார்களோ அவர்களுக்கு வழிகாட்டுகிறான். எதன் பக்கம் வழிகாட்டுகிறான்? சுபுல சலாம், சலாமத்தான பாதைகள் பக்கம் அல்லாஹ் தஆலா வழிகாட்டுகிறான். வயுஹ்ரிஜுஹும், இன்னும் அவர்களை வெளியாக்குகிறான். மினம் குலுமாத் இலன் நூர், குலுமாத் இருள்கள் என்கிற குஃப்ரு ஷிர்கு இவைகளை விட்டு அல்லாஹ் வெளியாக்குகிறான். இலன் நூர், நூறான ஹிதாயத் ஈமான் பக்கம் அல்லாஹ் தஆலா அவர்களை வெளியே கொண்டு வருகிறான். பி இதுனிஹி, தன் நாட்டத்தை கொண்டு, தன் யாருக்கு நாடுறானோ அவர்களுக்கு. வயஹ்தீஹிம் இலா சிராத்தின் முஸ்தகீம், இன்னும் அவர்களுக்கு நேரான பாதையும் அல்லாஹ் தஆலா காட்டுகிறான். லகது கஃபர அல்லதீன காலு, நிச்சயமாக அவர்கள் காபிராகிவிட்டார்கள். யார் யார் இவ்வாறு சொன்னார்களோ, இன்னல்லாஹ ஹுவல் மஸீஹ் இப்னு மரியம், அல்லாஹ் அல்லாஹ் என்பவன் யார் எனில் மரியம் நபியுடைய மகன் ஈசா அவர்தான் அல்லாஹ். இது சிலருடைய கருத்து, அந்த நஸ்ரானிகள் சிலருடைய கருத்து.
நஸ்ரானிகள் ஒரு ஃபிர்கா, அவங்க யாக்கூபியான்னு பேரான். அதாவது மூசா ஈசா நபியை அல்லான்னு சொல்லக்கூடியவர். பெரும்பாலான ஈசா பெரும்பாலான கிறிஸ்துவோட கருத்து என்னவே, காலத்தின் நசாரா மசீஹ் இப்னுல்லா, அல்லாஹ்வுடைய மகன்னு சொல்றான். இது கிறிஸ்துவோட ஒரு பகுதியினருடைய கருத்து. இன்னொரு பகுதி இருக்காங்க, இன்னல்லா சாலிசு சலாசா, அல்லாஹால மூன்று கடவுள்களில் ஒரு கடவுள். மூணு கடவுள் யாருங்க? ஈசா, பிதா, சுதன், பரிசுத்த ஆவி. மொத்தம் மூணு கடவுள். பிதாங்கிறது கர்த்தர், யாரு? கடவுள், அவர்தான் இறைவன் அல்லாஹ். சுதன்னா மகன், அது யாரு? பிதா வாப்பா, சுதன்னா மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம். பரிசுத்த ஆவினா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். இந்த மூன்று பேரும் சேர்ந்து கடவுள், அல்லாஹும் அதுல ஒரு கடவுள் என்று சிலருடைய கருத்து நசானிகள்ல. இன்னும் சில நசானிகள் பிதா, சுதன், அன்னை மேரி மூணு பேரும் கடவுள் தான். அவர் தனியாக சிலை செஞ்சு பூஜை எல்லாம் பண்ணிருக்காங்க. பல பிரிவா இருக்காங்க கிறிஸ்தவர்கள். அது ஒரு சிலருடைய கருத்து என்னங்க, மூசா ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய மகன்லாம் கிடையாது, அவர் தான் அல்லாஹ், நவுது பில்லா. இப்படி சிலருடைய கருத்து. மொத்தம் மூணு பிரிவா இருக்காங்கல்ல பை. ஒண்ணு யாரு? மூசா ஈசா நபி அல்லான்னு சொல்லக்கூடியவங்க, ஒன்னு அல்லாஹ்வுடைய மகன் சொல்லக்கூடியவங்க, மூணாவது அல்லாவும் ஈசா நபியும் மூணு பேரும் சேர்ந்து கடவுள்னு சொல்லக்கூடியவர்கள். இன்னைக்கு அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக அவர்கள் காபிரானார்கள் யார் அல்லாஹ் தான் ஈசா நபி என்று கூறினார்களோ. குல் நபி நீங்க சொல்லுங்க, ஃபமை யம்லிகு, யார் தடுக்கு, யார் அதிகாரம் பெறுவார்கள், மினல்லாஹி அல்லாஹ்விடம் இருந்தும், ஷையன் எந்த ஒன்றையும், இன் அராத யுஹ்லிகல் மஸீஹ இப்ன மரியம வ உம்மஹு, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மரியமுடைய மகனார் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தண்டிக்கவும் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அழிவு கொடுக்கவும், வ உம்மஹு அவருடைய தாயை அல்லாஹ் அழிவு கொடுக்கவும், வமன் ஃபில் அர்லி ஜமீஆ அகில உலகத்தில் அனைவரையும் தண்டிக்கவும் அல்லாஹ் நாடி விட்டானேனால் யார் தடுக்க முடியும்? டேய் அப்படி செய்யல பை, அவங்கெல்லாம் அல்லாஹ் புனி பரிசுத்த நபியாக இருந்தாங்க, நபியுடைய தாயா இருந்தாங்க, இறைவன் நேசரா இருந்தாங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் எதுக்கு சொல்ல வர்றான்? அவங்க தான் அல்லாங்கிறையே அல்லாஹ் தாலா அவர்களையும் உலகை விட்டு கொண்டு போயிட்டான். யாருக்கு அல்லாஹ் கேட்க முடியும்? எதிர்த்து கேட்க முடியுமா யாரும் அல்லாவ? முழு ஆற்றல் அல்லாஹ்வுக்கு தான் இருக்கு. எப்படி அப்படி ஈசா நபி போய் அல்லான்னு சொன்ன நீ?
அப்ப யாருமே சக்தி பெறவில்லை, அவங்க அல்லாஹ் கொண்டு போயிட்டான் துனியா விட்டு. வலில்லாஹி முல்கு ஸமாவாத்தி வல் அர்லி வமா பைனஹுமா, வானம் பூமி இன்னும் அதுக்கு மத்தியில் உண்டான அனைத்து ஆட்சி அதிகாரங்களும் அல்லாஹ்வுக்கே சொந்தமானது. யக்லுகு மா யஷா, தான் நாடியதை அல்லாஹ் படைக்கிறான். அல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர், அனைத்து வஸ்துக்கள் மீதும் அல்லாஹ் பேராற்றல் உடையவனாக இருக்கிறான். இப்ப காலத்தில் யஹூது வன்னசாரா, யஹூதிகளும் நஸரானிகளும் போட்டி போட்டுக்கொண்டு சொல்கிறார்கள், நஹனு அப்னாஉல்லாஹி வ அஹிப்பாஹு, நாங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய செல்ல பிள்ளைகள், நாங்கள் அல்லாஹ்வுடைய பிள்ளைகள், அல்லாஹ்வுடைய பிரியமான பிள்ளைகள் நாங்கள் என்று கூறிக்கொள்கிறார்கள். உல் நபி, நீங்க சொல்லுங்க, ஃபலிம யுஅஸிபுக்கும் பிதுனூபிக்கும், அப்படி இருப்பீர்களானால் பின்பு ஏன் உங்கள் பாவங்களுக்கு அல்லாஹ் அவனை தண்டிக்கிறான்? துனியாவிலும் தண்டிக்கிறான், எத்தனை அதாப் உங்களுக்கு வந்துருச்சு, தண்டனை ஆக்கிரத்திலையும் இருக்கு உங்களுக்கு. செல்ல புள்ள அவன் புள்ள என்ன எப்படி தண்டிப்பாங்க? பல் அன்தும் பஷரும் மிம்மன் ஹலக, அல்லாஹ் படைத்த லட்சக்கணக்கான மனிதர்கள் இருந்து நீங்களும் மனிதர்கள் தான். நீங்க அல்லாஹ்வுடைய பிள்ளைகளோ அல்லாஹ்வுடைய செல்ல பிள்ளைகளோ இல்லை, அவனுடைய நேசருக்கு தோஸ்துகள் கிடையாது. நீங்க அல்லாஹ் யக்ஃபிரு லிமன் யஷா, தான் நாடியவர்களை மன்னிப்பான் ஷிர்கு குஃப்ரு செய்யாதிருந்தால். வயுஅஸிபு மன் யஷா, தான் நாடியவர்களை தண்டிப்பான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. வலில்லாஹி முல்கு ஸமாவாத்தி வல் அர்லி வமா பைனஹுமா வ இலைஹில் மஸீர், வானம் பூமியும் அதற்கு மத்தியில் உள்ள அதிகாரங்கள் அனைத்தும் அல்லாஹ்வின் புறத்தில் தான் இருக்கின்றன, அவனுக்கே சொந்தமாக இருக்கின்றன வானம் பூமி அதிகாரங்கள் அனைத்தும். வ இலைஹில் மஸீர், அவன் பக்கமே திரும்பும் இடம் இருக்கிறது. எல்லாம் அவனிடம் போய் ஒடுங்க போகுது. யா அஹ்லல் கிதாப், அஹ்ல கிதாபுகளே, கத் ஜாஅக்கும் ரசூலு ரசூலுனா, நம்முடைய ரசூல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களிடத்திலே வந்திருக்கிறார்கள். யுபய்யினு லக்கும் அலா ஃபத்ரத்தின், உங்களுக்கு மார்க்கத்தை விளக்கி தருவதற்காக வேண்டி. அலா ஃபத்ரத்தின் மினர் ருசுல், ரசூல்மாரிலிருந்தும் ஒரு இடைவெளிக்கு பின்பு, ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்னாடி ஒரு நீண்ட இடைவெளி, ஐநூறு வருஷமாக எந்த நபியும் இல்லை. அதற்கு முன்பு வரைக்கும் நபிமார் எல்லா ஊர்லையும் வந்துட்டே இருப்பாங்க. அதற்கு முன்பு வரைக்கும் மாறி மாறி நபிமார் நிறைய வந்துட்டே இருந்தாங்க. ஈசா நபியோடு நின்றுச்சு. மக்காவுக்கோ சுற்று வட்டாரங்களுக்கோ மதினா யாருமே வந்து நபிமார்கள் வரல. அலா பத்திரத்தின் மினர் ரசூல், ரசூல்மார்களிருந்து ஒரு நீண்ட இடைவெளிக்கு பின்பு அல்லாஹ் தஆலா நான் எனது ரசூலை அனுப்பி வைத்திருக்கிறேன். ஏன் அனுப்பிச்சேன் தெரியுமா? அன் தகூலு மாஜானா மின் பஷீரின் வலா நதீர், எங்களுக்கு எந்த பஷீரும் நதீரும் வரவில்லை, நற்செய்தி கூறுபவரும் அச்சமூட்டுபவரும் எந்த நபியும் எங்களுக்கு வரவில்லை என்று அல்லாஹ் இடத்தில் நீங்கள் சொல்லாமல் இருப்பதற்காக வேண்டி.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உங்களுக்கு நபியை அனுப்பி வைத்தான். ஃபகத் ஜாஅக்கும் பஷீரும் வ நதீர், இதோ இப்பொழுது உங்களிடத்திலே ரசூல் வந்து விட்டார்கள், நற்செய்தி கூறி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய நபி வந்து விட்டார்கள். இப்ப நீங்க ஈமான் கொள்ளுங்க நபி மீது. வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர், நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து வஸ்துக்கள் மீதும் ஆற்றல் மிகுந்தவனாக இருக்கிறான் என்று இந்த ஆயத்துக்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா யாரெல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விசுவாசித்து விசுவாசித்தோம் என்று உண்மையில மூசா நபியை ஏற்றுக்கொண்டிருந்தால் அவர்கள் ரசூலுல்லாஹ் ஏற்றுக்கணும். ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதங்களிலும் அவர்கள் வரக்கூடிய நபி முகமது ரசூலுல்லாஹ் பற்றி நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அதையெல்லாம் மறுத்து மறைத்து வேதத்தை விட்டு தூக்கிட்டாங்க. அதெல்லாம் அவ அவர்கள் உண்மையான யகூதிகளாக இருந்தால், உண்மையான நஸ்ரானிகளாக இருந்தால் நிச்சயமாக முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டுதான் ஆக வேண்டும். இன்னல்லாஹ் வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர், நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து வஸ்துக்கள் மீதும் ஆற்றல் மிக்கவனாக இருக்கிறான்.